فالله عز وجل يأمرنا على لسان نبيه صلى الله عليه وسلم: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا.
அவங்களுடைய எழுத்துக்களை கூட அவங்க ப்ரொமோட் பண்றதை நிறுத்திக்கிட்டாங்க.
ஆனா இது தமிழ்நாட்டுல தொடக்கத்துல இருந்துச்சு.
தொடக்கத்துல இருந்திருக்குது.
ம்.
சரியா? அது வந்து இன்னைக்கு அது யார் அது செய்யறாங்க நம்ம கூட இப்ப சொல்ல தேவையில்லை. ஏன்னு கேட்டா அவங்கள போய் அதுல நோண்ட தேவையில்லை.
ம்.
ஏன்னா அவங்களே அமைதியா இருக்கிறப்ப, அவங்க அதை பத்தி பேசாம இருக்கிறப்ப நாம அதை நமக்கு நம்ம ரத்து தர தேவையில்லை. அவங்க வாய் திறந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்தா நாம என்ன செய்வோம்? நாம அமைதியா இருக்க முடியாது. நாம அதற்கு அசத்தியத்தை பேசக்கூடியவங்களுக்கு பதில் கொடுத்தாங்க.
எச்சரிக்கை.
ஆனா அவங்க அமைதியா இருக்கிறாங்க.
ம். ம்.
சரியா? ஆனா அதை தூசு தட்டி அதையும் தங்களுக்கு ஒரு ஆதாரமா எடுத்துக்கொண்டு ஜமாத்தே அமைதியா இருந்தாலும் இந்த தனிநபர்கள் சிலர் கிளம்பி வந்தாங்க. உதாரணத்துக்கு சூப்பர் முஸ்லீம் முஸ்தபா தமிழ்நாட்டுல சமீப காலத்துல ஏறத்தாழ ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடி அவர் பேச ஆரம்பிச்சு ஹிலாஃபத் சம்பந்தமானதெல்லாம் பேச தொடங்கி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு ரலியல்லாஹு அன்ஹு சொல்றதே சொல்லக்கூடாது, சொல்றதே தப்பு, சொல்ல போனா அது சொன்னாலே அதே அதிகம், அப்படி அவர் பேச ஆரம்பிச்சார். இது மிகப்பெரிய இந்த வார்த்தைகள் எல்லாமே ஒருத்தனுடைய மார்க்கத்தை சந்தேகத்துக்கு உட்படுத்தக்கூடிய அளவுக்கு மோசமான வார்த்தை.
ம். ம்.
ஏன்னா இந்த வார்த்தைகள் ராஃபிதாக்கள் இருந்து வந்ததுதான்.
ம்.
அவங்க ஒட்டுமொத்தமா சொன்னாங்க, இவங்க பிரிச்சு சொல்றாங்க.
ம்.
ஹவாரிஜிகள் ஒட்டுமொத்தமா சொன்னாங்க, இவங்க எடுத்துக்கிட்டு சொல்றாங்க.
ம்.
ஹவாரிஜிகள் உமருக்கு முன்னாடி உம உமரோட உமருக்கு பின்னாடி இருந்து சொன்னாங்க. இவங்க உம உமரையும் அபூபக்கரையும் நாங்க சேர்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில அவங்களெல்லாம் சத்தியத்தில் இருந்தவங்க தான் சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி அதிகாரத்துல நடந்த குறை குறைகளையோ அல்லது அது உண்மையோ பொய்யோ, ஏன்னா ஆஹ் உம்மத்துல் கத் ஹலத், அந்த சமுதாயம் சென்று விட்டது. சென்று விட்ட சமுதாயத்துல என்ன உண்மையான அந்த யதார்த்தத்துல அங்க கள நிலவரம் என்னன்னே தெரியாது.
ம். ம்.
சில வரலாற்று நூல்கள் எழுதப்பட்டிருக்கிற தகவல்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு பிஜே போன்றவங்க எப்படி வந்து அஹ் அலி ரலியல்லாஹு அன்ஹு மேல அவதூறு மேல அவதூறு சொல்றாங்களோ அவரை போன்றவங்க இந்த மாதிரி தகவல்களை வச்சுக்கிட்டு அடிப்படை அகீதாவை தாண்டி தகவல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது.
ம். ம்.
நுசூஸ் குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் என்ன ஆதாரங்கள் சஹாபா குறித்து என்ன நம்பிக்கையை நமக்கு போதிக்குதோ அந்த போதனையை தூக்கி ரெண்டாம் தரமா வச்சுட்டு வரலாறுல இருக்கிற தகவல்கள் எல்லாம் எடுத்து கோத்து வச்சுக்கிட்டு அதை தொகுத்து வச்சுக்கிட்டு அதன் அடிப்படையில சஹாபா மேல, குறிப்பா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மேல, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மேல, அல்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு மேல, பிஜே அலி ரலியல்லாஹு அன்ஹு டார்கெட் பண்றாரு, குறி வச்சார்.
ம்.
சரியா?
ம்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது குறி வைக்கிறதுடைய நோக்கம், அலி ரலியல்லாஹு அன்ஹு மேல இந்த அவதூறுகளை எல்லாம் சொன்னா அதற்கு முன்னாடி இருக்கிற சஹாபா இருக்கிறாங்களே, குலஃபா ராஷிதீன், அபூபக்கர், உமர், உஸ்மான், இவங்க அனைவருடைய விஷயத்திலுமே அலி வஞ்சகம் செய்தாரு அப்படிங்கிற அவதூறை முன் வச்சுட்டா அப்புறம் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இந்த பக்கம் ஷியாக்கள் அலிக்கு ஆதரவா வந்தாங்கன்னா இது ஒட்டுமொத்தமா இன்னும் சுன் தன்னை வந்து ஒரு சுன்னாவின் மனிதரா காட்டுவதற்கு அவர் எடுத்துக்கொள்ற வாதங்கள் இதெல்லாம். நாங்க ஷியாவுக்கு எதிரி
ஆ, ஆ, ஆ. அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாரு.
ஆமா. அப்ப இப்ப எப்படி இங்க வந்து தந்திரங்கள் சைத்தானால நடக்குது அப்படின்னா, யாரை எடுத்து வச்சு எதிரியா முன் வச்சு யாரை நண்பனாக ஆக்கலாம்,
ஆ.
யாரை முன் வச்சா எந்த கூட்டம் நம்மோடு இணையும், நாம எதற்கு சத்தியத்தை பேசுவதா யார் நம்புவாங்க.
ம், ம். ம்.
இங்க வந்து ஷியாக்களை வந்து ஷியாக்கள் சிறிய கூட்டம், ஒரு பெரிய கூட்டத்தை இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க.
ம்.
அந்த தமிழ்நாட்டு கூட்டம் சந்தோஷம் அடையணும்னா ஷியாக்களை வந்து நாங்க வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க திருப்திப்படுத்தணும். ஆனா நாங்க நேரியவர் நேரா நேரான சத்தியமான வாதங்களை வைக்கிறோம்னு சொல்லிட்டு திட்டணும்.
ம்.
இப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு ஒரு பாதையை எடுத்துக்கொண்டு ஒரு வழிகேடான பாதையை எடுத்துக்கிட்டு பிஜே இந்த பக்கம் சூப்பர் முஸ்லீம் போன்ற சூப்பர் முஸ்லிம் போன்ற கிலாஃபத்தை முன் வச்சு இந்த பக்கம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் குறிப்பா முஆவியாவையும் கடுமையா சாடி அவங்க மீதான வெறுப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம். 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 ம், ம், ம்.
அதே போலதான் அபு ஆசியா போன்றவங்க இன்னும் இதே பாதையிலேயே கிலாஃபத்தை முன் வச்சு தாவாவை முன்னெடுக்கிறவங்க எல்லாரும் முதல்ல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவங்க மீத வெறுப்பை கக்கிறதும் அதன் மூலமா ஒரு பரப்புரைக்கு அதை பயன்படுத்துறதும் கவனத்தை கிலாஃபத் பக்கம் திருப்பணும்.
ம். ம்.
அப்ப அது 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 வந்து முழுக்க நிர்மூலமானதனுடைய தொடக்கமே வந்து முதல்ல முஆவியாவிலிருந்து தான் அப்படிங்கிறதையும் இவங்க வந்து பிரச்சாரமா முன்வைக்கிறாங்க.
ம். ம், ம், ம்.
இதுவே ஒரு வெறுப்பு பரப்புரை.
ம்.
எப்படி இஸ்லாமோபோபியாங்கிற மாதிரி இருக்குதோ, முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாம்னு ஒட்டுமொத்த இஸ்லாமுக்கும் இறை நிராகரிப்பாளர்கள் வந்து வெறுப்பு பரப்புரையை செய்து உண்மை அல்லாததை எல்லாம் உண்மையாக காட்டுறாங்களோ அதுக்கு மக்களை திரட்டுறாங்களோ, அது போலவே சஹாபா மேல ஒரு போபியாவை உருவாக்கி அதன் மூலமாக தங்களுடைய அஜெண்டா, தங்களுடைய திட்டம், தங்களுடைய ஒரு கொள்கையை அவங்க நிலைநாட்ட பாக்குறாங்க.
ம்.
இது அவங்க சத்தியத்தை கொண்டு நிலைநாட்டல, அசத்தியத்தை கொண்டு சத்தியத்தை அவர்கள் எதிர்ப்பது, சத்தியவாதிகளை எதிர்ப்பது.
ம்.
பாருங்க, சத்தியவாதிகளை விமர்சனம் செய்வதன் மூலமாக இவங்க அசத்தியத்தை நிலைநாட்ட பாக்குறாங்க.
ம், ம்.
இந்த நோய் எல்லாமே ஷியாக்கள்கிட்ட இருக்கிறது, கவாரிஜிகள்கிட்ட இருக்கிறது.
ம். ம்.
அங்கிருந்து எடுத்துட்டு வந்து அந்த வைரஸை பரப்புறதுதான் இங்க வேலை நடந்துட்டு இருக்கு.